அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே சேலத்துலேருந்து தனலட்சுமி பேசுகிறேன். நாளைக்கு மார்கழி ஒன்று ஆரம்பிக்குது. இங்கே சேலத்தில் அம்மாப்பேட்டை செங்குந்தர் மண்டபத்தில் வந்து மார்கழி பெருவிழா வந்து வருஷம் வருஷம் நடக்கும். இது முப்பத்தெட்டாவது வருஷம் அப்படின்ட்டு இருக்காங்க. நான் ஒரு அஞ்சு வருஷமாக தான் நான் போயிட்டுருக்கேன். இதில் வந்து இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து இந்த நோட்டீஸ் வந்து முன்னாடியே கொடுத்துட்டாங்க. நான் வந்து இங்கே சேலத்தில் உள்ளவங்களுக்காக நான் இதை கொடுத்துருக்கேன். எவ்வளோ அறிஞர் பெருமக்கள் வந்து வராங்க, அவங்களோட சொற்பொழிவு எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நான் என்னோடய சேனல் மூலியமாகவும் நான் இதை சொல்லலாம் அப்படின்னு ஒரு பிரியம் எனக்கு. அதுக்காக நான் இந்த விஷயம் நான் சொல்கிறேன். யார் யார் வராங்க அப்படின்றதும் சொல்கிறேன். நிறைய பேர் வராங்க. நாளைக்குலேருந்து நாளைக்கு பதினேழு பன்னெண்டு மார்கழி ஒன்றாந்தேதி ஆரம்பிக்குது. மார்கழி ஒன்றுலேருந்து மார்கழி இருபத்தி ஒன்பது வரைக்கும் மார்கழி முழுவதுமே இந்த சொற்பொழிவு நடக்கும் டெய்லி. இதனுடைய நிகழ்ச்சி நிரல் வந்து கொடுத்துருக்காங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. திரு சிவகுமார் அவர்கள் நாளையிலேருந்து ஆரம்பிக்கிறாரு. தேன் வாசகம், அருணகிரி அமுதம் அப்படின்னு ரெண்டு நாள் அவர் வராரு. திருமதி தேவி குணசேகரன் வராங்க. திருமதி விஜய் சுந்தரி வராங்க. திரு முனைவர் மாது அப்படின்றவர் வராரு, திருச்சி அவர். பரமக்குடியிலேருந்து சீனிவாசன் அப்படின்றவங்களும் வராரு. அப்புறம் பாரதி புதுக்கோட்டை அவங்க வராங்க. இவங்க எல்லாம் வந்து நீங்கள் பட்டிமன்றத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க எல்லாம் எல்லாருமே இவங்கெல்லாம் கலந்துருப்பாங்க. நம்ம சேலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சொற்பொழிவு நடத்துறது ரொம்ப பெரிய நல்ல விஷயம் இல்லைங்களா? முப்பத்தெட்டு வருஷமாக நடக்குது. ஆனால் நம்மளுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நான் ஒரு அஞ்சு வருஷமாக தான் போகிறேன். நான் இந்த வருஷம் இதை கொடுக்கணுன்றது எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். வாய்ப்புள்ளவங்க கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். நம்ம அம்மாப்பேட்டை ஆர்ச்சிக்கிட்ட காமராஜர் வளைவுக்கிட்ட தான் இந்த மண்டபம் இருக்குது, செங்குந்தர் மண்டபம். அவர் நெல்லை ஜெயந்தா அவங்க வராங்க. வழக்கறிஞர் ராமலிங்கம் அவர்கள் வராங்க. அவங்க ரெண்டு நாள் அவங்க பா அவங்க வந்து பேசுவாங்க. அப்புறம் வந்து திரு அப்துல் காதர் அவர்கள் வராங்க. அப்புறம் நம்ம திருமுருக வாரியார் அவங்களோட வாரிசு ஆன்மீக திலகம் கலைமாமணி தேசமங்கையர்க்கரசி ஒரு வாரம் அவங்க எப்பவுமே சேலத்தில் இந்த மார்கழி பெருவிழாவில் வந்து ஒரு வாரம் வந்து அவங்க சொற்பொழிவு பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்துட்டு போவோம். வந்து இந்த வருஷம் வந்து ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் அவங்களோட இது ராமாயணம் பற்றி எல்லாமே ஒவ்வொரு நாளும் ராம அவதாரத்துலேருந்து ராமர் பட்டாபிஷேகம் வரைக்குமே அவங்க கொடுக்குறாங்க சொற்பொழிவு. ஒரு டெய்லி வந்து மாலை வந்து ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டரைக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. டெய்லி ஒன்றரை மணி நேரம். அதனால் அதுக்கடுத்து வந்து பாஸ்கர் அவர் வந்து அவர் வராரு. அதுக்கப்புறம் சங்கர நாராயணன் திருநெல்வேலியிலேருந்து அவர் வராரு. அப்புறம் வந்து சஞ்சீவி டாக்டர் சஞ்சீவி டாக்டர் முரளி அவர்கள் வராங்க. அதுக்கப்புறம் உமா தேவராஜன் அவங்க வராங்க. திரு எஸ்டி கலையமுதன் அவர்கள் வராங்க. திரு சீனி சம்பத் அவர்கள், அவங்க எல்லாருமே வராங்க. இவ்வளோ அறிஞர் பெருமக்கள் வராங்க. இங்கே பாருங்கள், அட்ரஸ்ஸு நான் கரெக்டாக காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. வாய்ப்புள்ளவங்க கண்டிப்பாக வாங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். சேலத்தில் உள்ளவங்க நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். நான் இந்த பேம்ப்ளேட் வந்து இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துட்டு சரி இன்றைக்கே வீடியோ போட்டுடலாம், நாளைக்கு வீடியோ போட டைம் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக நாளைக்கு ஆரம்பிக்குது இல்லைங்களா, அதனால் நான் இன்றைக்கே நான் போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இன்றைக்கே இதை போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கட்டும், அதுக்காக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.